ஒவ்வொரு நொடியும் யாரோ ஒருவர் இந்த உலகத்திற்கு வந்து கொண்டு இருப்பார்கள். ஒவ்வொரு நொடியும் யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு செல்கிறார்கள். நாம் உணராமலேயே அந்த வரிசையில் நின்று கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னால் எத்தனை பேர் நிற்கிறார்கள் என்பது நமக்கு தெரியாது. இந்த வரிசையில் யாரும் பின்னால் போக முடியாது. இந்த வரிசையை விட்டு யாரும் வெளியே போக முடியாது. இந்த வரிசையை தவிர்க்கவும் முடியாது. அதனால் வரிசையில் காத்து கொண்டிருக்கும் பொழுது நிரந்தரம் இல்லா மனித வாழ்க்கையில் உங்கள் அன்புக்குரியவர்களுக்காக நேரம் ஒதுக்குங்கள். அன்பை பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லாதவர்களை வளர்த்து விடுங்கள். உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்குமாறு செய்யுங்கள். சிறிய சிந்தனைகளை பெரிய விஷயங்களாக மாற்றுங்கள். அனைவரையும் சிரிக்க வையுங்கள் மற்றும் சிந்திக்க வையுங்கள். அன்பை வெளிப்படுத்துங்கள். வரிசையில் நீங்கள் முதல் நபர் ஆகும் பொழுது, நான் வாழ்க்கையை வாழ்ந்து முடித்துவிட்டேன், நான் ஒரு சிறந்த மனிதன் என்று எந்த வருத்தமும் இல்லாமல் விடை பெறுங்கள். இருக்கும் வரை மகிழ்ச்சியாக வாழ்வோம்.